Hi friends, welcome to flower queen ஃப்ளாஸ்ங்க. வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு குடமிளகாவும் எல்லாமே அறுத்து கட் பண்ணிங்க. ஒரு வெங்காயத்தையும் ஒரு குடமிளகாயும் நல்லா பிசைஞ்சிடலாங்க. நிலக்கடலை ஒரு மூணு டீஸ்பூன் எடுத்து வறுத்து பொடி பொடியாக அரைச்சி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதோடு நாம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கிளறி எடுத்துடலாங்க. இதோடு வந்து ஒரே ஒரு தக்காளி சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இது ஆப்ஷன் தாங்க, உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. போட்டுங்க ஒரு கடல மாவு ஒரு ஸ்பூன், தயிர் ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றி கலக்கி வச்சிடலாங்க. ரெடியாக போட்டு பெசரி வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து எடுத்து தாளிச்சிடலாங்க. ஒரு வாணலி வச்சு அடு ஒரு வாணலி வச்சு வாணலி சூடானோடனே இதில் வெங்காயம் நல்லா சின்ன வெங்காயம் பத்து வெங்காயம் அப்படியே முழுசாகவே போட்டுடலாங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கிறேங்க. கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா போட்டு நல்லா வணக்கி விட்டு நம்ம இந்த பெசரி வச்சதெல்லாம் குடமிளகா, வெங்காயம் எல்லாம் பெசரி வச்சதெல்லாம் எடுத்து இதில் ஆட் பண்ணிட்டுங்க. கடல மாவும் தயிரும் கலந்து இதில் ஊற்றிடலாங்க. நல்லா குடமிளகா வெந்த பிறகு அதை ஊற்றி ஆட் பண்ணிக்கலாங்க. கடல மாவு ஒரு ஸ்பூன், தயிர் ஒரு ஸ்பூன் போட்டு கலக்கி ஆட் பண்ணி போட்டுக்கலாங்க. உப்பு தேவையான அளவு எல்லாம் கலக்கி நல்லா கொதி வந்த பிறகு பச்சை வாடை போனோன்னே கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாம்.